காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையின் கீழ் நான்கு புள்ளி எண்பது கோடி மதிப்பீட்டில் ஒன்பது கட்டிடங்களை சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தென்காசி விவகாரம் குறித்து கூறுகையில், காஞ்சிபுரம் மற்றும் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் நான்கு புள்ளி எண்பது கோடி அளவில் ஒன்பது மருத்துவத்துறை கட்டிடங்கள் சுகாதாரம் மற்றும் மருத்துவ பணிகள் துறையின் அமைச்சர் சுப்பிரமணியன், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சுப்பிரமணியன் கூறும்போது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுமார் முன்னூறு கோடி அளவிலான சுகாதாரத்துறையின் கீழ் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன எனவும், தமிழ்நாட்டில் உள்ள இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாய்க்கடி, பாம்பு கடிக்கான மருந்துகள் எப்பொழுதும் இருப்பில் உள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது துணை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இதய நோய்க்கான லோடிங் டோசஸ் பதினாறு வகையான மாத்திரைகள் இருப்பில் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், தென்காசியில் வெளியான ஆடியோ விவகாரம் குறித்து இணை இயக்குனர் மூலம் நேரடியாக அங்கு சென்று விசாரணை ஈடுபட்டதில் யாரும் உண்மையான தகவல் அளிக்க முன் வராததால் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மூலம் வெளியான ஆடியோ குறித்து உண்மை தன்மையை அறிய உத்தரவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி, உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், துணைத் தலைவர் நித்யா சுகுமார், வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன், காஞ்சிபுரம் ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடிக்குமார், ஒன்றிய செயலாளர் பி எம் குமார் உள்ளிட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு.
கட்டிடங்கள் திறந்து வைக்கும் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் செந்தில் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் மாட்சிமை தங்கிய திருமதி கலைச்செல்வி மோகன் ஐ ஏ எஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக உரையாற்றிட வருகை தந்து விட்டிருக்கின்ற கைத்தறி மற்றும் துணிநூல் துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் திரு ஆர் காந்தி அவர்களே, குறிப்பாக காஞ்சிபுரம் தொகுதியில் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பில் திருப்புட்குழி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு புறநோயாளிகள் பிரிவுக்கான ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு அது இப்பொழுது இந்த நிகழ்வின் வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் திரு எழில் அவர்கள் சொன்னதைப் போல காஞ்சிபுரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு பொது சுகாதார ஒரு பொது சுகாதார ஆய்வகம் ஒன்று இந்த நிகழ்வின் வாயிலாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த தொகுதியில் நத்தப்பேட்டை துணை சுகாதார நிலையம் ஒன்று புதிதாக கட்டப்பட்டு அதுவுமே இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒன்பது கட்டிடங்கள் திறந்து வைக்கப்படவிருக்கிறது என்றால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதில் மூன்று மிக சிறப்புக்குரிய கட்டிடங்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் மானாம்பதி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வட்டார பொது சுகாதார கட்டிடம் ஒன்று ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்ட ஒன்பது கட்டிடங்கள் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தில் மட்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிற கட்டிடங்களையும் கடந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில், அதாவது முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இல்ல. ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இந்த நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து இருப்பு வைக்கப்பட்டது என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தான். கிராமப்புறங்களிலும் இந்த நாய்க்கடி பாம்பு கடி என்பது அங்கதான் அதிகமா இருக்கும். எனவே ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இந்த மருந்து இருப்பு வைக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தியதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பாம்பு கடிக்கான ஏஎஸ்வி மருந்து, நாய்க்கடிக்கான ஏஆர்வி மருந்து இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களும் சேர்த்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் லோடிங் டோசஸ் இருக்கு. இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தில் மாரடைப்புக்கான அறிகுறிகளோடு வருபவர்களுக்கு லோடிங் டோசஸ். இந்த லோடிங் டோசஸ்ங்கிறது ஒரு பதினாலு மாத்திரை எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கும். இன்னொன்னு, நான் இந்த துறைக்கு பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறம் எந்த நிகழ்ச்சி நடத்துற இடத்துலயும் சாப்பிட்டது கூட இல்லை. அவங்கள எனக்கு எந்த சால்வை டவல் கூட கொடுக்குவானான்னு சொல்றேன். மருத்துவர்கள் அது கூட நீங்க செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி தான் நிர்வாகத்தை நடத்தின்னு போயிட்டு இருக்கிறோம். ஒரு பிஎம்ஓ வந்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி வாய்ஸ் மெசேஜ், அந்த செய்தியோட உண்மைத்தன்மை தெரியாமையே தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்புனீங்க. ஆனாலும் கூட நான் உடனடியாக டிபிஹெச்கேல சொல்லி ஒரு இமிடியட்டா போய் ஒரு ஜேடி அனுப்பி ஜாயிண்ட் டைரக்டர் ஒரு ஆய்வு மேற்கொள்ள சொன்னேன். நேற்றுக்கு முந்தா நாள் ரெண்டு நாள் அங்க போய் நின்று ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் யார் குரல் பதிவு இதுன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தரும் உண்மையை சொல்ல முன் வரல. அங்க லோக்கல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறோம் எஸ்பி கையில. இந்த குரல் பதிவு யாருது யாருங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க மூலியமா உண்மையை சொல்ல சொல்றோம். அது மாதிரி உண்மை கண்டறியப்படுமானால் யாரு அந்த பணம் கேட்டாங்களோ அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கப்படும்.